இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று நாளாகமம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இப்போது உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கே அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றான். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீங்கள் கொடுத்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம் உடைய சமூகத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுது அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களை இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை ஆண்டவரே, உம்மை தேடுகிற குடும்பங்களாய், உம்மை பார்க்க உங்களுடைய சத்தத்தை கேட்கிற குடும்பங்களாய், உம்முடைய கற்பனைகளுக்கோ சத்தியத்திற்கோ கீழ்ப்படிந்து நடக்கிற குடும்பங்களாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபையினால நிரப்புங்கப்பா. உம்முடைய கிருபை ஒவ்வொரு குடும்பத்தையும் தாங்கிக் கொள்ளட்டும் இயேசு சுவாமி.
இந்த நாளிலும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு வீடும் உமக்கு முன்பாக இருக்கிறபடினாலே நீர் அதை ஆசீர்வதித்தருளுவீராக அப்பா, ஆசீர்வதித்தருளுவீராக ஆண்டவரே. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்ற இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் ஜெபிக்கிற வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஸ்தலமாய் இருக்கட்டும் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.